ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க, யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க, என்னடா முடியும் உன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க, இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாழெடுக்க, பெட்டையர் கூட்டம் உள்ளம் கலங்க, மராட்டிய மண்டல மக்கள் கழிக்க நான் கட்டி காத்த கோட்டை இதுதான். இப்படி ஒரு வசனம் சினிமா படத்தில் அந்த காலத்தில் ஒரு சத்ரபதி சிவாஜியாக இந்த வசனத்தை பேசுவார். அந்த காலத்தில் அவ்வளவு கூட்டம் ஆர்ப்பரித்து நிற்கும். அதுபோல துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியானது வெற்றிக்கனியை தட்டிப்பறிக்கும் ஒரு முக்கியமான கட்டமாக வந்து சேர்ந்திருக்குது. இந்த குருப்பெயர்ச்சி என்பது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் சமயம் 10:58 அளவில் இந்த குருப்பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இந்த குருப்பெயர்ச்சியானது மிருகசீரிசம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்து அதே நட்சத்திரம் 3ஆம் பாதமாகிய மிதுன ராசியிலே பிரவேசம் அடைகின்றார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கிறச்சே நிறைய செலவினங்கள், அது வேற ஒன்றும் கெடுக்கல, பட்சே செலவுகளுக்கு மேல் செலவுகள் வந்து சேர்ந்துச்சு. தாக்கு பிடிக்க முடியாத செலவு அந்த அளவுக்கு. அதே சமயத்துல அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானத்தையும் கொண்டு வந்து சேர்த்துச்சு. எப்படியோ செலவுகளை செய்து முடிச்சு ஓஞ்ச கட்டத்துல சனி பெயர்ச்சி ஆயிரும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனாலும் கூட வாக்கிய கணிதத்தின் பிரகாரம் இந்த சனி பகவான் அடுத்த ஆண்டு 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் இந்த சனி பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது. அது வரைக்கும் அவர் 5ஆம் இடத்துல தான் அவர் இருப்பார். அப்படி இருக்கிறச்சே அவர் கூட 6ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு வந்து ஒட்டிக்கிட்டார்.
நீ மட்டும் எதுக்குப்பா அப்படி இருக்கிற, நான் உன் கூட வந்து சேர்ந்துக்கிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் கருப்பு தானே, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்துமையாயிருந்து எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்யணுமோ அப்படி வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் சனி பகவானோட இந்த நிழல் கரகமாகிய ராகு பகவானும் வந்து சேர்ந்துக்கிட்டார். சரி, இப்ப நீ கெடுக்க போறியா நான் கெடுக்கட்டுமா அப்படிங்கிற கேள்வியில இருக்கிறச்சே இந்த guru பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து வந்தவர் 9ஆம் இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டார். 9ஆம் இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சுன்னு சொன்னா அவருடைய பார்வை அப்படின்னு சில கணக்குகள் இருக்கு. அவர் இருக்கும் இடத்திலிருந்து, தான் இருக்கும் இடத்திலை அதை ஒன்றுன்னு வச்சுக்கணும், அந்த இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை அவர் பார்ப்பார். 7ஆம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் எதிர்நோக்கிய பார்வை 7ஆம் பார்வையாக எப்போதும் உண்டு. அடுத்ததாக ஸ்பெஷல் பார்வை வந்து guru பகவான் இருக்கும் இடத்திலிருந்து 9ஆம் வீட்டை அவர் பார்ப்பார். அப்படி பார்க்கிற கட்டத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிடுறாங்க. எப்படி கெடுப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறச்சே அந்த guru பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்து அவருடைய தனித்தன்மையான ஒரு பார்வையை இந்த சனி மீதும் ராகு மீதும் அந்த கணையை தொடுக்கின்றார். மற்றவங்க பார்வை எப்படியோ guru பகவான் பார்த்தால் கோடி நன்மைகளை தர வேண்டும் ரெண்டு பேருமே. சனி பகவான் கோடி நன்மைகளை தர வேண்டும், ராகு பகவான் கோடி சுகத்தை தர வேண்டும். இப்போ பணம் மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா அது ஒரு மனிதனுக்கு அதுதான் முக்கியம்னு நினைச்சா அது எப்படி சம்பாத்தியம் பண்ணிடலாம். ஆனா சுகத்தை பெறுவதற்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. கோடிக்கணக்கான பொன் பொருள் இருந்தாலும் சுகத்தை அனுபவிப்பதற்கு ஒரு பெண்ணு வேணும். அந்த சுகம் அவளால் தான் கொடுக்க முடியும். இவர் கோடிக்கணக்கான பொன்னும் பொருளும் வச்சுக்கிட்டு எனக்கு சுகம் வேணும்னு சொன்னா அது தன்னால வந்துடாது. ஏழையாக இருந்தால் கூட சில பேருக்கு பெண்கள் ஈஸியாக கிடைச்சிருவாங்க. இந்த கோடிக்கணக்கான வச்சிருக்கிறவங்களுக்கு தான் இந்த பெண்ணு கிடைக்கிறது வந்து அவ்வளவு கடுமையாக இருக்கும். துளாராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பொதுவாக வசீகர சக்தி எப்பயுமே இருக்கும். சுக்கிரனுடைய வீடாச்சே நீங்க, உங்க வீடு, உங்க வீட்டுல அவரு உங்க வீட்டுக்கு உடையவரை அந்த guru பகவான் பார்த்தால் கூட அது பிரமாதமான யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது சுக்கிரனுக்கு சொந்தமான வீடாகிய துலாத்தையும் அவர் பார்வையிடுகின்றார். guru பார்த்தால் கோடி தோஷம் நிவர்த்தி. guru பார்த்த சனி கோடி நன்மைகளை தருவார். guru பார்த்த ராகு கோடி சுகபோகங்களை கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து போகத்துக்கு அதிபதி தான் ராகு. அந்த நன்மைகளுக்கு, அதாவது சனியினுடைய தீவினைகள் அகன்று நன்மைகள் கிடைப்பதற்கு குருவின் பார்வை சனிக்கு விழுந்தா போதும்.
ராகுவுக்கு அந்த பார்வை விழுந்துச்சுன்னு சொன்னா அவர் அப்படியே டனால் அடிச்சு, அதாவது எதிர்மறையாக வேலை செய்யக்கூடிய கட்டம் அவருக்கு உண்டு. எப்படி கெடுக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தாரோ அதுக்கு பதிலாக எப்படி கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த அதிகாரத்துக்கு உள்ள வந்திருந்தார் ராகு. ஆக சனி கோடி பொன்களை கொட்டி கொடுப்பார், இந்த ராகு கோடி சுகங்களை கொடுப்பார். இப்போ இவர்களை அதிர்ஷ்ட தேவதை, அதாவது துலா ராசியிலே பிறந்த உங்களை அதிர்ஷ்ட தேவதை அணைத்துக் கொள்கின்றாள். ஆகையினாலே வெற்றி கனியை தட்டி பறிக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை, வந்துவிட்டது. 11/5/2025 முதல் இந்த யோகம் தொடங்கிவிட்டது. ஒரு சில நேயர்களுக்கு லாட்டரி சீட்டிலேயோ ஸ்பெகுலேஷன் துறைகளிலோ ஏதோ ஒரு வகையில பல கோடி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, பல கோடி என்ன 100 கோடி 110 கோடிக்கு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யோகம். இந்த இடத்துல சம்பாத்தியம் என்பது இப்போ ஒரு லாட்டரி சீட்ல பணம் விழுந்துருச்சுன்னா கூட பிற்காலத்துல என்ன சொல்றாங்க, சம்பாத்தியம் பண்ணாங்க ஐயா வந்துருச்சியா அப்படிம்பாங்க. ஒரு சிலர் தான் தெரியும் அவருக்கு லாட்டரி சீட்ல விழுந்துச்சு அதனாலதான் ஐயா கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படிம்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரியாக பல கோடிகளை குவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ப்பு உங்கள் ராசியாகிய துலாத்திற்குத்தான் ஜாக்பாட் அடிக்கின்றது. ஆக guru உங்களையும் பார்க்கின்றார், உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கின்றார். நீங்கள் செய்த பூர்வ புண்ணியத்தின் பலன் என்ன, அது உங்க ஜாதகத்துல தான் இருக்கும். நீங்க பிறந்த ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சோம்னு சொன்னோம்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டு பலன், ஒன்பதாம் வீட்டு பலன் இவைகளெல்லாம் கூட்டி கொடுக்கக்கூடிய யோகத்தில் இந்த guru பகவான் இந்த காலகட்டத்துல வந்திருக்கிறார். இப்ப இந்த கோச்சாரம் எதுக்கு பார்க்கிறோம், ஜாதகத்தை எதுக்கு பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா ரெண்டையும் மெர்ச் பண்ணணும். இப்ப இந்த சரியான சந்தர்ப்பத்துல வந்திருக்குது, 110 கோடி அடிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு துளாராசிக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா இந்த உங்களுடைய பூர்வாங்க ஜாதகத்துல ஐந்தாம் வீடும் ஒன்பதாம் வீடும் எந்த அளவிலே இருக்கின்றது, அந்த அளவிற்கு தகுந்தாற் போல இந்த பாக்கியத்திலே வந்திருக்கின்ற இந்த guru பகவான் அவருடைய பார்வையை ஏற்றுக்கொண்ட சனியும் ராகுவும் சந்திரனும் கூட உங்களுக்கு இவைகளெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார்கள். அதுக்காகத்தான் அந்த உங்க கையில வச்சிருக்கிற ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டேன்னு சொன்னா எந்த அளவுக்கு கிடைக்கும், அது 1 கோடி கிடைக்குமா, 100 கோடி கிடைக்குமா, அல்லங்கில் 110, நான் சொன்ன கணக்குல 110 கோடி கிடைக்குமா, இவைகளை உங்கள் சுய ஜாதகத்தையும் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும்.
ஒரு சிலருக்கு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துக்குரியவன் தசையோ 8ஆம் இடத்துக்குரியவனுடைய தசையோ நடக்குமேயானால் அதுல என்ன, அது எப்படி இருக்குது, அந்த 6ஆம் இடத்துக்கு உரியவன் என்ன ஆனான், 8ஆம் இடத்துக்குரியவன் எந்த நிலையில இருக்கிறான், இதெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த யோக அமைப்பு எவ்வளவு தூரத்திற்கு உங்களுக்கு பேசும் என்பதை கண்டுவிடலாம். இப்படிப்பட்ட யோக அமைப்பிலே இந்த guru பகவான் வந்திருக்கின்றார். பாக்கியம் என்பது சாதாரண. சில பேர் கேட்பாங்க, சாமி துலாத்துக்கு வந்து guru வந்து சண்டக்காரன் தானே, அவர் பார்த்தாருன்னா எங்களுக்கு சிக்கல் தானேன்னு கேட்கலாம். அது அடிப்படை ஜாதகத்துக்குத்தான் அந்த மாதிரி கணக்கெடுக்கும். துலா லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு, ஐ மீன் துலா ராசி அல்ல, துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 3 6க்கும் உடையவனாக வரக்கூடியவன் guru. அப்ப அந்த கணக்கில் பார்க்கும்போது அவருடைய எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு பாதிப்பை கொடுக்கும்னு கணக்கு எடுக்கணும். இது கோச்சாரத்துல அப்படி கிடையாது. கோச்சாரத்துல பார்வை வந்தால் யோகம். இவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்திலே guru வந்தாலே அது யோகம். இதையும் அதையும் சேர்த்து பார்த்துக்கணும். அடிப்படை ஜாதகத்தையும் கோச்சாரத்திலே guru வந்திருக்கின்ற இந்த கணக்கையும் பார்த்து கொள்ள வேண்டும். இவர் 9ஆம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால 9ஆம் வீடு வலிமை பெறுகின்றது, பாக்கியம் அடைகின்றது, பாக்கியம் புஷ்டி அளிக்கின்றது, பலம் பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். 9ஆம் வீடு என்றால் தோப்பனார், தோப்பனார் வகையினர்கள். இந்த தோப்பனார் தோப்பனார் வகைகளுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுன்னா அவைகள்லாம் சமாதானத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு கணக்கில் வந்து சேர்ந்துரும். அதே போல தோப்பனார் வகை கூட்டங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவைகளும் அடங்கி போய்விடும். தோப்பனாருக்கு ஆயுள் கெட்டியாக விளங்கும். தோப்பனாருக்கு ஏற்பட்ட சிரமங்கள், அதாவது நோய் நொடிகள், தொல்லைகள் இவைகளெல்லாம் விலகி போய்விடும். சூரியனை கண்ட பனி போல் அத்தனை எதிர்ப்புகளும் விலகி போய்விடும். இதைத்தான் பாக்கியத்துல guru வந்திருக்கிறாரு. பாக்கியம் 9ஆம் வீடு புனிதம் அடைகின்றது. 9ஆம் இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற அந்த guru பகவான் 5ஆம் பார்வையாக உங்களை பார்க்கின்றார். சோ உங்கள் மீது ஏற்பட்ட களங்கம் எதுவானாலும் விலகி போய்விடும். அவ்வளவு யோகத்தை அவர் பார்வைக்கு அது உண்டு. எப்பயுமே guru இருக்கிற இடத்தை விட அவர் பார்க்கிற இடம் வந்து அவ்வளவு சொர்க்கமாக விளங்கும். அவர் ஒரு காலகட்டத்துல சந்திரனுக்கு ஒரு சாபம் கொடுத்தார். அந்த சாபமானது கெட்டதை கொடுக்க வேண்டும். அவர் கொடுக்க வேண்டிய சாபம் கெட்ட சாபம் கொடுக்கணும். அதையே அவர் பக்குவமாக மாற்றி கொடுக்கிறார். நான் பார்க்கும் போதெல்லாம் நீ பிரகாசமடைய கடவாய் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குக்குள்ள நீங்க பார்க்கும்போது கேட்கிறச்சே இது நல்ல சாபம் தானே சாமி அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதுக்குள்ளே ஒரு மறைபொருள் இருக்கின்றது. நான் பார்க்காத போதெல்லாம் நீ வந்து சங்கடப்படுவ, கெட்டு போயிருவ, அல்லது ஒண்ணுமில்லாம போயிருவன்னு அர்த்தம். இதை சொல்வதற்கு பதிலாக அப்படி சொல்றார்.
கன்னியாகுமரியில போய் இந்திய எல்லை முடிகிறது என்று சொல்வதை விட கன்னியாகுமரியிலிருந்து இந்திய எல்லை தொடங்குகிறது என்று சொல்வது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதே தான் இந்த கடையில் அந்த காலத்துல போய் செட்டியார், அதாவது பொதுவா அது அந்த என்ன வர்ணங்களை சொல்லப்படாது. கடையில் போய் கேட்டோம்னா புளி இருக்குதாங்க அப்படின்னு கேட்டால் புளி இருக்கு, புளி இல்லைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. புளி இல்லைன்னு சொல்வதற்கு பதிலாக எந்த சரக்குமே இல்லாத ஒரு சரக்கை நாம போய் கேட்கறோம்னா அது இல்லையே அப்படின்னு அந்த காலத்துல சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இது பேர் என்ன, உப்பு இருக்குது, அதாவது வேற ஏதாவது சொல்லுவாங்க, கடுகு இருக்குது, மிளகு இருக்குது, எதத்தையும் இருக்குதுங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. நீங்க கேட்கறது ஒண்ணு, அவர் சொல்றது ஒண்ணா இருக்கும். அப்ப அது இல்லைங்கிறதுக்கு அது அர்த்தம். இல்லை என்ற சொல்லை கடைக்காரர் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காலத்துல அப்படியெல்லாம் கடைகள் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது போல ஒரு கெட்டதை சொல்வதற்கு பதிலாக வேறொரு நல்லதை சொல்லி அதற்குள்ளே அந்த பொருளை கொண்டு வந்து சேர்க்கணும், அந்த அடக்கணும், அந்த சாபத்தை கொண்டு வந்து அடக்கணும். அது போல நல்லதை செய்யக்கூடிய ஆற்றல், நல்லதைத்தான் அவர் செய்வார் என்கின்ற ஆற்றல், அவருடைய பார்வைக்கு அவ்வளவு மகிமை. ஆக இப்பொழுது உங்களுடைய வீட்டை பார்க்கின்றார். இவர் பெயர்ச்சி அடைகின்ற தினமே உங்களுடைய நட்சத்திரத்தான், அதாவது சுவாதி நட்சத்திரத்திலாம் பெயர்ச்சி அடைகிறார். ஆக துலா ராசியிலே பார்க்கின்ற பார்வை இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட மன வலி, தலைவலி சொல்றோம் இல்லையா, எங்க பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு சாமி, எங்கிட்டு போனாலும் கல்லுக்குள்ள முட்டினது போல இருக்கும்பாங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி உங்களுடைய பார்வை உங்களை பார்த்தாலே சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள், உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். உங்கள் மீது சுமத்தப்பட்ட எந்த களங்கமானாலும் விலகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. உங்கள் மீது படுகின்ற காரணத்தினாலே உங்களுடைய சத்துருக்கள் கூட உங்களை பார்க்கும் போது வணக்கம் செலுத்திட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரியான ஒரு யோகா அமைப்பு இந்த துலா ராசியிலே பிறந்தவர்களை பொறுத்த மட்டில் 9ஆம் இடத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினாலே எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஒருத்தரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு 4 நாள்ல எப்படியும் போய் பார்த்துட்டு வந்துடணும்னு நினைக்கிறீங்க. ஒரு நீங்க நினைச்ச ஒரு அரை மணி நேரத்துல அவரே உங்களை தேடி வந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு அதிர்ஷ்ட, அதாவது ஆச்சரியப்படத்தக்க வகையில உங்களுடைய எண்ணம் இருக்கும். அது போல அப்படிப்பட்ட தன்மையோடு விளங்கும். எதிர்பார்த்தவர்கள் தேடி வருவார்கள். 4 தடவை அலைஞ்சு திரிஞ்சாதான் அந்த பணத்தை வாங்க முடியும் என்று இருக்கும் கட்டத்துல அவங்களே தேடி கொண்டு வந்து கொடுத்தா எப்படி இருக்கும்? பழம் நழுவி பால்ல விழுந்து அது நழுவி வாயில விழுந்தது போல அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு தேடி வந்திருக்கின்றது. அடுத்தபடியாக அவருடைய பார்வை உங்களுடைய வீட்டுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். நீங்கள் இருக்கும் உங்களுடைய துலாம் ராசி, நீங்க உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், நண்பர்கள், பயணங்கள், அதே போல சம்பந்தப்பட்ட கள ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட, அதாவது உறவுக்கு உண்டான பெண் நண்பர்கள், இவைகளெல்லாம் அது கொடுக்கும். காம சுகத்தை குறிக்கும். அவ்வளவுதான். அந்த காம சுகத்திலே உங்களுக்கு வித்தியாசமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை இந்த குரு பார்வை கொடுக்கின்றார். பயணத்தின் மூலமாக சில சுகபோகங்களை அள்ளி கொடுப்பார். தைரியம் வீரியம் அதிகமாக கிடைக்கும். அந்த தைரியத்தினால் சில காரியங்கள் நல்லபடியாக நடந்துவிடும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு. அடுத்தபடியாக பயணத்தினால் வெற்றி கிடைக்கும். பயணத்தின் மூலமாக பல கோடி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. ஆக பயணம் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. பயணத்தினால் உங்களுக்கு பூர்வாங்க வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் புடைசூழ எங்கனாலும் சரி நண்பர்கள் கிடைச்சிருவாங்க. அந்த மாதிரி யோக அமைப்பு இருக்கின்றது. அதனை அடுத்து அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார். அதான் சொன்னேன், பூர்வ புண்ணியம். குலதெய்வம் தெரியாமல் காத்து கிடந்தவர்களுக்கு கூட இதுதான் குலதெய்வம் என்பதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு யோக அமைப்பு கிடைத்து விடுகின்றது. குலதெய்வத்தினுடைய அருள் பூர்வாங்கமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். உங்களுக்கு தெரியாதே தவிர அதுக்காக குலதெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு தெரியாத போதிலும் கூட குலதெய்வத்தினுடைய அருள் பூர்வாங்கமாக கிடைக்க பெற்று அதன் மூலமாக எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியோர்கள் சந்திப்பு, குருமார்கள் சந்திப்பு, அதே போல ஞானிகள் சந்திப்பு, ரிஷிகள் சந்திப்பு, இவைகளெல்லாம் கிடைக்கும். தீர்த்த யாத்திரை, தெய்வ தரிசனம் மிகச்சிறப்பாக கிடைக்கும். அந்த தெய்வ தரிசனம், தீர்த்த யாத்திரைகள்லாம் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு வேலைகள் உங்களுக்கு வேகமாக நடந்துவிடும். கை கெட்டியது வாய்க்கு எட்டலை என்று காத்து கொண்டிருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு வாய்க்கு என்ன, நீங்க சகலத்தை அதுக்குள்ளேயே சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுத்து விடும். ஐந்தாம் வீடு, அதாவது மனோ தத்துவத்தையும் ஐந்தாம் வீட்டை கொண்டு பார்க்க வேண்டும். அம்மானையும் தாய் வீட்டை கொண்டு, அதாவது தாய் சம்பந்தம் கூட பிறந்தவங்களே அந்த வீட்டை வச்சுதான் பார்க்கணும். அதே போல ராஜ தந்திரங்கள், மதி யூகம், மதி நுட்பம் அப்படின்னு சொல்றோம், அதோ மனோகாரகன் சொல்றோம். ராஜ தந்திரங்கள் இவைகள் எல்லாம் அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்க அந்த வீடு முழுக்க முழுக்க வலிமை பெற்று விடுகின்றது. அங்கே இருக்கின்ற அந்த வீட்டுக்காரன் சனி பகவானையும் அந்த வீட்டிலே குடியேறி இருக்கக்கூடிய ராகுவையும் இந்த குருவின் திருஷ்டி ஏற்படுகின்ற காரணத்தினாலே அவர்கள் கட்டுப்பாடு அடைகின்றார்கள். அவர்கள் இப்பொழுது வந்து கெடுக்க முடியாது.
கெடுக்கணும்னு நினைச்சா கூட கெடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கட்டளையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையினாலே இவர்களெல்லாம் உங்களுக்கு சுகபோகத்தை தரக்கூடிய வகையிலும் சம்பாத்தியத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற வகையிலுமே அந்த ரெண்டு பேரும் அமைஞ்சிருக்கிறாங்க. அவருங்க ரெண்டு பேர் மேலே இந்த குருவினுடைய பார்வை விழுகின்றது. ஆக தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், உத்தியோக சிறப்புகள், பணி உயர்வு, சம்பள உயர்வு, இவைகளெல்லாம் நீங்க நினைத்தது போல எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடந்துடும். அந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு சூழ்ந்திருக்கின்றது. வியாபார தொடர்பிலே வியாபாரத்திலே இருக்கின்றவர்களுக்கு கோடிக்கணக்கான சம்பாத்தியம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. ஆகவே இது உங்களுக்கு பொற்காலம் ஆகும். இந்த யோகத்தை நழுவ விட்டு விடக்கூடாது. இனி வரிசையாக பார்க்கலாம். குரு உங்களுடைய வீட்டுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 9ஆம் இடத்துல இருக்கின்றதுனால பாக்கியம் வலுவடையும். தோப்பனார் தோப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அடுத்தபடியாக 2ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம் நிறைய கிடைக்கும். அதே சமயத்தில் பல சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள், இந்த கடன் காட்சிகளை எல்லாம் அடைச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு அந்த 2ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே. அடுத்தபடியாக குடும்பம், குடும்பத்தை விட்டு 2ஆம் இடத்துக்கு 8 என்பது மறைவு. ஆகையினால குடும்பத்தை விட்டு வெளியில போய் எங்கேயோ போய் சம்பாத்தியம் பண்ணி சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொல்லுக்கு மதிப்பு நிறைய கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் பெண் நண்பர்கள் தொடர்புகள் வலுவடையும். அவர்கள் மூலமாக யோக பாக்கியங்கள் சிறப்படையும். போகம் சுகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரம் சுறுசுறுப்படையும். அந்த மாதிரி பயணங்களில் வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக 4ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி அப்படிங்கிற கணக்குல பிள்ளைகளுடைய, அதாவது துலாம் ராசியிலே பிறந்த பிள்ளைகளுக்கு கல்வி சிறப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவார்கள். சுகபோகத்தில் திளைப்பார்கள். அதே சமயத்தில் பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விளங்கும். அந்த 4ஆம் இடத்திற்கு அந்த கட்டம் வந்து 6ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அதாவது சுகம், கீர்த்தி இவைகளும் வலிமையாக அடைய பெறுவீர்கள். வீடு, சுகம் இவைகளெல்லாம் வீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகும். வாகனம் இருந்துச்சுன்னு சொன்னா வாகன அமைப்பின்படி புதிய வாகனம் வாங்கவோ விற்கவோ இவைகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேருக்கு நிலப்புலங்கள் சம்பந்தப்பட்ட வகையில ரியல் எஸ்டேட்னு சொல்றோம் இல்லையா, அந்த கட்டடக்கலை, ரியல் எஸ்டேட் இதன் மூலமாக கோடிக்கணக்கான சம்பாத்தியங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். கல்வி பயிற்சி பெறக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மாணவ மணிகள் வந்து இந்த காலகட்டத்துல சீர்தூக்கிய, அதாவது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய கல்வி, ஏன் எதற்கு எப்படி என்ற கல்வி சம்பந்தப்பட்டது உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியம் வலுவடைகின்றது. சொந்த பந்தங்களால் குடும்பம் கலகலப்பாக விளங்கும். அதே சமயத்தில் இடம் விட்டு இடம் மாறி குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும். சுகபோகத்தில் திளைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகள் முழுமையாக அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அதே கடன் காட்சிகளிலிருந்து சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான யோகம். அதே போல நோய் நொடிகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிடும். சத்துருக்குடைய உபாதை குறையும். ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி கொஞ்சம் பிரிவுகள் ஏற்பட்டு பின் மீண்டும் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பிற தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அதே போல நண்பர்கள் கூட்டம் அதிகமாக கிடைக்கும். அதே போல இந்த பங்காளிகள் அப்படின்னு சொல்ல, இந்த தொழில் கூட்டாளி பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அது யோகமாக விளங்கும். மூன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா அது யோகம்னு அர்த்தம். எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் கெட்டியாக விளங்கும். மறைமுகமான வருமானங்கள் நிறைய கிடைக்கப் பெறுவீர்கள். ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தகப்பனுக்கு வந்து அந்த வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வியாபாரத்திற்காகவோ தொழிலுக்காகவோ கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட தூரத்தில் டிரான்ஸ்பர் போட்டு விடுவாங்க. அதே போல ப்ரமோஷன் கிடைக்க பெற்று பணியில் வந்து நீங்கள் தான் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய ஒரு கட்டமாக வந்து சேரும். அடுத்தபடியாக 11ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபம் எக்கச்சக்கமாக கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, பல நூறு மடங்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக அமையும். அதிர்ஷ்டம் தேவதை உங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டி கொண்டிருக்கின்றாள். 12ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த துளாராசிக்காரர்கள் பொதுவாகவே சுகபோகத்தில் தழைக்கக்கூடியவர்கள். இந்த அயனசயன போக பாக்கியம் திண்ணமாக கிடைக்கும். அது தொழில் மூலமாகவோ வியாபாரத்தின் மூலமாகவோ ரொம்ப சிறப்பாக அமையப்பெற்றிருக்கின்றது. சுகம் யோகம் யோகமாக மாறி சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்குகின்றது. ஆக இந்த ஒன்பதாம் இடத்து பாக்கிய guru உங்களுக்கு பல கோடிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்து கொண்டு வந்து சேர்க்கின்றது. நன்றி, வணக்கம்.